Tamil Three Dots நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 1ஆம் தேதி, அதாவது ஜூலை 1ஆம் தேதி கடலூர்ல புஷ்பநாதன் என்ற அதிமுக பிரமுகர் முன் விரோதம் காரணமாக கொடூரமான முறையில் வெட்டி படுகொலை செய்யப்படுறாரு. தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டதில் 3 நபர்கள் கைது செய்யப்படுறாங்க. என்னுடைய கட்சிக்காரனையே கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ட்விட்டர்ல பதிவு போறாரு, கண்டனத்தை தெரிவிக்கிறாரு, குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி அப்ப பதிவு போட்டார். அதன் பிறகு விசாரணை நடைபெற்று 3 நபர்கள் கைது செய்யப்பட்டாங்க. 1ஆம் தேதி தான் அது நடந்தது. 3ஆம் தேதியான நேற்று சேலத்தில் நெஞ்சை பதற வைக்கும், பதை பதைக்க வைக்கக்கூடிய ஒரு கொடூரமான சம்பவம் அரங்கேறியிருக்கு. மீண்டும் அதிமுக பிரமுகரான சண்முகம் அப்படின்றவர் தன்னுடைய வழக்கமா அலுவலகத்திலிருந்து வீட்டுக்கு போற வழியில பக்காவா ஸ்கெட்ச் போட்டு கொடூரமான முறையில முகத்தை சிதைக்கப்பட்டு ஒரு பிளான் பண்ணி மர்டர் பண்ணியிருக்காங்க. மீண்டும் இன்னொரு அதிமுக பிரமுகர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார் சேலத்தில். விவரங்களை பார்க்கலாம். சேலம் தாதகாப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம், வயசு 54. தாதகாப்பட்டிக்கு பக்கத்தில் ரியல் எஸ்டேட் ஆபீஸ் வச்சிருக்காரு. இவர் சேலத்தினுடைய அதிமுக பகுதி செயலாளராக இருந்துட்டு வர்றாரு. 2011 2016 வரைக்கும் சேலம் மாநகராட்சியினுடைய மண்டல கொண்டலாம்பட்டி மண்டல குழு தலைவராகவும் இவர் இருந்திருக்கார். இப்பவுமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு மிக நெருக்கமானவராக இவர் பார்க்கப்படுகிறார். ஏன்னா எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய வீடு அந்த சிலுவம்பாளையம் அப்படிங்கிறதும் தாதகாப்பட்டி கொண்டலாம்பட்டி அப்படிங்கிறதும் அருகாமையில் இருக்கிறதுனால இரண்டு பேருமே இவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுக்கு நெருக்கமானவராக பார்க்கப்படுகிறார். இவர் நேற்று இரவு 9:30 மணி, சரியா சொல்லணும்னா 9:30 10 மணிக்குள்ள தன்னுடைய ரியல் எஸ்டேட் ஆஃபீஸை வேலைகள்லாம் முடிச்சுட்டு பூட்டிட்டு அங்கிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய தாதகாப்பட்டி இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோயில், அங்கே தான் அவர் வீடு இருக்கு போல இருக்கு. வழக்கமாக அந்த வழியில தான் அவர் வர்றார். அந்த வழியை தெரிந்து கொண்ட மர்ம நபர்கள் இவர் வர்றதை பார்த்துட்டு பக்காவாக பிளான் போடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஸ்ட்ரீட் லைட்டு எல்லாமே ஆஃப் பண்ணுறாங்க. இது எப்படி ஆஃப் பண்ணாங்க? அதாவது சுவிட்சில் ஆஃப் பண்ணாங்களா, பல்பை உடைச்சாங்களா, என்ன இதுன்றது தெரியல. ஸ்ட்ரீட் லைட்லாம் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. அந்த சம்பவம் நடக்கிற இடத்துல இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய சுற்றில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா ஒரு கேமராவை அடித்து உடைச்சிருக்காங்க. இவர் 9:30 மணிக்கு அங்கிருந்து அந்த 9:30 10 மணிக்குள்ள வருவார்ன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்ட அந்த கும்பல், 4 பேர் அடங்கிய கும்பல்னு சொல்றாங்க. அந்த கும்பல் பக்காவா அதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல ஆள் நடமாட்டம் இல்லாத குறைவா இருக்கிற அந்த இடத்துல வந்து எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சு வச்சுட்டு பதுங்கி இருக்காங்க. இவர் எதுவுமே தெரியாம அந்த வழியா எப்பவும் வழக்கமா வர்ற வழிதானட்டு அவர் வர்றாரு. கரெக்டா 4 பேரும் வழிமறித்து, டூ வீலரை வழிமறித்து அவர் கீழே தள்ளுறாங்க. கீழே விழுந்து அவரை கொடூரமான ஆயுதங்களால முகம் சிதைந்து போற அளவுக்கு தாக்குறாங்க. மார்பிலையும் குத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுது. அந்த இடத்துலயே சரிந்து விழுந்துடுறாரு. அவரால் அசையக்கூட முடியல. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பார்க்குறாங்க. அவங்க வர்றாங்கன்றது தெரிஞ்ச உடனே 4 பேரும் ஏற்கனவே தாங்கள் வந்த வாகனத்தில் அங்கே காரில் அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. உடனே அங்கே சரிந்து கிடக்கக்கூடிய சண்முகத்தை பார்த்து அங்கே இருக்கிறவங்களாம் கூச்சலிடுறாங்க. ஏன்னா அந்த பகுதியில் அவர் ஒரு நல்ல ஏதாவது பிரச்சனைன்னு போனால் செய்யக்கூடியவராகவும் அந்த பகுதியில் அவர் கொஞ்சம் செல்வாக்கு மிக்கவராகவும் அதிமுகவில் அறியப்பட்ட முகமும் காணப்பட்ட ஒருத்தர் ஒரு குத்துயிரும் கொலையுருமா கிடக்கிறாரு, ரத்த வெள்ளத்தில் கிடக்கிறாரு அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் பார்க்கும்போது அவங்க சத்தம் போட அருகாமையில தான் அவருடைய வீடே இருந்திருக்கு. வீட்டு பக்கத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. வீட்டிலிருந்துமே உறவினர்கள், அவருடைய மனைவி, மக்கள் எல்லாருமே வந்து பார்க்குறாங்க, இவர் அப்படியே கிடக்கிறார். சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதிமுகவினரும் அங்கு கூடுறாங்க. தகவல் கிடைச்ச உடனே அந்த இடத்தினுடைய எல்லைக்குட்பட்ட அன்னதானப்பட்டி காவல்துறையினர் அங்கே வர்றாங்க, சம்பவ இடத்துக்கு வர்றாங்க. சேலம் அதிமுக மாவட்ட செயலாளர் வெங்கடாச்சலம், சேலம் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் பாலமுருகன் ரெண்டு பேருமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அதிமுகவினர் எல்லோருமே அங்கே குழுமி இருக்காங்க. உடலை எடுப்பதற்கு அனுமதியை அவங்க கொடுக்கல. கொலையாளிகளை நீங்க கண்டுபிடிக்கணும், இதற்கான நடவடிக்கை விரைந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மறியல் போராட்டத்திலையும் ஈடுபடுறாங்க. அங்கே இருந்துட்டு கோஷங்கள் போடுறாங்க. சிலரெல்லாம் அழறாங்க, அங்கிருந்து அழறாங்க, கூச்சல் குழப்பம்ன்றது. அன்னதானப்பட்டி காவல்துறையினர் அவர்கிட்ட, அதாவது சேலம் மாவட்ட செயலாளர்கிட்டையும் சட்டமன்ற உறுப்பினர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரமாக அங்கேயே இருக்கு. எடுப்பதற்கான முகாந்திரம் எதுவும் இல்லாமல் ஒரு பதற்றமான சூழல், லேசான பதற்றமான சூழல் அங்கே உருவாகுது. உங்க பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. நடவடிக்கை எடுக்கிறோம், தனிப்படை அமைக்கிறோம், உயர் அதிகாரிகள் வர இந்த தகவல் சென்றிருக்கு, நிச்சயமா இதற்கான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுவார்கள், அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்ற உறுதிமொழியெல்லாம் அவங்க கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா 4 மணி நேரத்திற்கு பிறகு நள்ளிரவுக்கு அப்புறமா அவருடைய உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு ஆக வேண்டிய காரியங்கள்லாம் செய்யப்படுது. அந்த பகுதியில் அவர் ஒரு நன்மை செய்யக்கூடிய நபராகவும் ஒரு நல்ல அரசியல்வாதியாகவும் பார்க்கப்பட்டார். அப்படிப்பட்ட ஒரு நபர் கொடூரமான முறையில் முகமே அடையாளம் தெரியக்கூடாது அப்படிங்கிற மோட்டோவில் பண்ணியிருக்காங்களே அப்படின்ற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. ரெண்டாவது, பக்காவாக பிளான் பண்ணிருக்காங்க, எங்கிருந்து வந்தாங்க அப்படின்ற பல கேள்விகள் எழுது. இவர் ரியல் எஸ்டேட் தொழில் செஞ்சுட்டு வரதுனால அந்த தொழிலில் நடந்த போட்டி, முன் விரோதம் அப்படின்ற மாதிரி ஏதாவது இருக்குமா, இல்லை வேற கட்சிக்குள்ள ஏதாவது சண்டைகள் அப்படின்ற மாதிரி இருக்கா? ஜூலை 1ஆம் தேதி கடலூர்ல ஒரு பிரமுகர் வெட்டி கொல்லப்படுறாரு. அவருக்கு பின்னாடி ஆடு திருட்டு அப்படிங்கிற சம்பவம் வருது. ஏன்னா அந்த கைது செய்யப்பட்ட 3 நபர்கள் கொடுத்த வாக்குமூலம் அப்படிங்கிறது அப்படி தான் கொடுத்துருக்காங்க. ஆட்டை திருடி அந்த சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட கொடுக்கறதாகவும், அவர் அதிலிருந்து சில பணத்தை அவங்களுக்கு கொடுத்ததாகவும், அந்த பணம் போதலன்னு சொல்லி இவங்க வாக்குவாதம் பண்ணதாகவும், அதற்கு பயன்படுத்தப்பட்ட கார் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டதுனால அந்த காரை திருப்புவதற்கும், கைது செய்து இவங்க உள்ளே இருக்கும்போது அவங்கள வந்து பெயில் எடுக்கிறதுக்கான முயற்சிகளை அவர் செய்யலை அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளை வச்சதுனால, அவரே இவங்கெல்லாம் ஆடு திருடுங்க அப்படின்னு சொல்லி ஊரு போறான்னு சொல்லி தம்பட்டம் படிச்சதுனால தங்களுடைய வாழ்க்கையே பறிபோச்சு அப்படிங்கிற காரணங்களாகவும் police தரப்புல ஒரு அறிக்கையாக சொல்லப்படுது. அவங்க வாக்குமூலம் அப்படி தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லப்படுது. மறுபடியும் 3ஆம் தேதி இரவு கொடூரமான முறையில் ஒரு நடந்திருக்கு. அதுவும் சேலம் மண்ணின் மைந்தர் இருக்கக்கூடிய அந்த இடத்துலயே அந்த விஷயம் நடந்திருக்குது அப்படின்றப்போ இது என்ன, இது வந்து தொழில் போட்டி மட்டும்தான் காரணமா இல்லை வேறு ஏதேனும் காரணங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்ற சந்தேக பார்வை கிளம்புது. காவல்துறை துரித நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கையில அதிமுகவினர் காத்திருக்காங்க. சேலம் மாநகரில் கொண்டலாம்பட்டி, தாதகாப்பட்டி, பிரபாத்து, இன்னும் சொல்லப்போனால் இந்த வீரபாண்டி அந்த பகுதிகள் வரையிலுமே அது திமுகவினுடைய ஒரு அதிகாரம் பொருந்திய இடமாக தான் பார்க்கப்படுது. எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய தலைமைக்கு வந்த பிறகுதான் அங்கு அதிமுக செல்வாக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வருது. என்னதான் இருந்தாலுமே திமுகவோட கோர் பெல்ட் அப்படின்ற மாதிரி பார்க்கப்பட்டது. இப்பயுமே ஒரு எதிர்க்கட்சியை சார்ந்த ஒரு நபர் கொடூரமான முறையில் கைது செய்யப்படும் போது ஆளுங்கட்சியை சார்ந்த அந்த கேள்வி கணைகள் அப்படிங்கிறது கூர்மையா போகும். காழ்ப்புணர்ச்சியா அல்லது அதிகாரமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நேர்மையான நடவடிக்கை மூலமாக இதற்கு திமுக அரசு பதில் சொல்லும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருக்காங்க. ரெண்டாவது, பொது வெளியில வெட்ட வெளியில நடந்திருக்கு, மக்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு. இப்பதான் அந்த கள்ளக்குறிச்சி விஷயம் அப்படிங்கிறதும் கொஞ்சம் அதிலிருந்து மீண்டு வரும். அதுக்கப்புறம் crime அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆனா மீண்டும் ஆட்சியாளர்களுக்கு, ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசுக்கு ஒரு பின்னடைவாக இது பார்க்கப்படுமா அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுது. ஏன்னா எடப்பாடி கே பழனிசாமி கள்ளக்குறிச்சி விவகாரத்தை எந்த அளவிற்கு எதிர்க்கட்சியாக ஒரு ஜனநாயக முறைப்படி ஒரு அக்ரஸிவாக கொண்டு போனார் அப்படின்றது தெரியும். இப்போது தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு முனைப்புல அவர் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், நியாயத்தை வேண்டி நீதிமன்றம் அப்படின்ற மாதிரி போனார் அப்படின்னா அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கான ஒரு வடிகாலாக அமையும் அப்படிங்கிறதும் இருக்கு. ஆகவே நிச்சயமா ஆட்சியாளர்கள் இதனுடைய கருத்தை உணர்ந்து காவல்துறையினருக்கு தகுந்த அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டு குறிப்பிட்ட இந்த வழக்கிலேயாவது உண்மையான காரணம் என்ன, குற்றவாளிகள் யார் அப்படின்றத கண்டுபிடிச்சு விரைவில் சொல்லுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட மக்கள் காத்திருக்காங்க. காணொலி பத்தின விவரங்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க நேயர்களே. நன்றி.